சற்று முன் வெளியான முக்கிய அவசர அறிவிப்பு. H D F C வங்கியில் யாரெல்லாம் வாடிக்கையாளர்களாக இருக்கீங்களோ அவங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு அவசர அறிவிப்பை H D F C வங்கி வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காமனாக கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரியான U P I apps, B H I M apps யாரெல்லாம் யூஸ் பண்ணிட்டுருக்கீங்களோ அவங்களுக்கும் மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்குது. இதை பற்றின கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
முதல் அறிவிப்பாக H D F C வங்கி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். H D F C வங்கி தனது வாடிக்கையாளர்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு அவசர அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த வகையில் இப்போது நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா தினந்தோறும் புதுவிதமான பண மோசடிகள் அப்படின்றது நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இந்த வகையான பண மோசடிகளுக்கெல்லாம் மிக முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இப்போ வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்க இந்த டிஜிட்டல் உலகம் அப்படின்றது தான். இதற்கு அரசு வந்து எந்த வகையான எச்சரிக்கை விடுத்தாலுமே வந்து இந்த மோசடிகள் அப்படின்றது டே பை டே அதிகமாகிட்டே தான் வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் இப்போ H D F C வங்கி வாடிக்கையாளர்களுக்கு எச்சரிக்கை அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஏபிகே ஃபைல் மோசடி கொடுத்து வாடிக்கையாளர்களுக்கு H D F C வங்கியை எச்சரித்துள்ளது. வங்கி அதிகாரி என்ற பெயரில் மோசடிக்காரர்கள் ஒரு ஏபிகே ஃபைல் அனுப்புவதாகவும் அதனை டவுன்லோட் செய்தால் உங்களுடைய தனிப்பட்ட தரவுகள் அவர்களுக்கு சென்றுவிடும் என்றும் தெரிவித்துள்ளது. எனவே ஆர்இ கேஒய்சி டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ் என எந்த லிங்க் வந்தாலும் அதை கிளிக் செய்ய வேண்டாம் எனவும் மூன்றாம் தர ஆப்களை டவுன்லோட் செய்ய வேண்டாம் எனவும் அறிவுறுத்தியுள்ளது.
So
H D F C வங்கி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ H D F C வங்கி வாடிக்கையாளருக்கு நிறைய வகையான எஸ்எம்எஸ் வந்து இந்த மோசடி கும்பல்ல இருந்து வந்துட்டு இருக்கு. அதில் ஒன்று தான் ஏபிகே ஃபைல் அப்படின்ற ஒரு ஃபைல் அப்படின்றத லிங்கை வந்து அனுப்புகிறாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுறது மூலம் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்களுக்கு போயிடும். பணம் வந்து மோசடி செய்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதை யாருமே அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா H D F C பேங்க்கில் இருந்து அனுப்புகிற மாதிரி யாரும் கிளிக் பண்ண வேண்டாம் அப்படின்றத தனது வாடிக்கையாளர்களுக்கு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் அது மட்டும் இல்லாமல் நிறைய வகையான யூபிஐ ஆப்ஸும் வந்து வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரியான மூன்றாம் வகையான தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ் எதையும் வந்து இன்ஸ்டால் பண்ணாதீங்க உங்கள் மொபைல்லையும். ஸோ H D F C வங்கினா அதோட அஃபிஷியல் ஆப்பையும் யூஸ் பண்ணி நீங்கள் டிரான்சாக்ஷன்ஸ் அப்படின்றது பண்ண பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம அனைவருமே கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் போன்ற மூன்றாம் தரப்பு ஆப்பை வந்து கண்டிப்பாக டிரான்சாக்ஷன்ஸ்க்காக யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் முதலே நம்ம தினமும் வந்து பேலன்ஸ் செக் பண்ணுறவங்க கண்டிப்பாக பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான பேங்க் பேலன்ஸை செக் பண்ணுறது யூபிஐ ஆப் மூலமாக ஒரு நாளைக்கு ஃபிஃப்டி டைம்ஸ் மட்டும்தான் செக் பண்ண முடியும் அப்படின்ற புதிய அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஐந்து முறை மட்டும்தான் மொபைல் நம்பருடன் இணைக்கப்பட்ட அக்கௌண்ட் சரிபார்ப்புகள்னு சொல்லக்கூடிய linked bank account view limit ஆனது இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. மக்கள் அனைவருமே உஷாராக இருந்துக்கோங்க. உங்களோட பணத்தை உங்களை தவிர வேற யாருமே ரொம்ப சேஃபாக பாதுகாக்க முடியாது. ஸோ உஷாராக இருந்துக்கோங்க. தேவையில்லாத அன்வான்ட் வெப்சைட்ஸ் எல்லாம் உங்களோட டீட்டெயில்ஸை வந்து ஷேர் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்க. அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.